தலையில அடிச்சிருக்காங்க. என்ன ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கூட போலீஸ், அத்தனை போலீஸ் வந்தா கூட வந்தா உள்ள கூட உள்ள எமர்ஜென்சி வார்டுக்குள்ள எங்களை உள்ள விடல. பிரதர் வந்து அனாதை போன மாதிரி காலையில விரிச்சு போட்டு அப்படி கீழே கிடக்குறாங்க. என் பேர் அளவில் நாச்சியாரு. நான் அட்வொகேட்டா இருக்கேன், ஹைகோர்ட்ல அட்வொகேட்டா இருக்கேன். புதுசா ஐடி கார்டு வாங்குறதுக்கு என் தம்பி போனா அந்த ஸ்பாட்ல நான் இல்ல. பாத்துருக்கும் போது தெரிஞ்சு ஒரு ஐடி கார்டு வாங்கிட்டு போன அட்வொகேட்டுக்கே இந்த நிலைமைன்னா மக்களுக்கு என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியல. இனிமே வந்து அடிச்சு போட்டிருக்காங்க. யூடியூப்ல பார்த்தே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பத்து ஸ்பாட்ல நான் இல்ல. பார்த்தா உங்களுக்கு ஓடி வந்தேன். உடனே ஸ்டேஷனுக்கு போனேன். ஸ்டேஷன்ல போன போலீஸ்க்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. போய் பாக்குறேன், தம்பி வந்து பிரதர் வந்து அனாதை போன மாதிரி காலையில விரிச்சு போட்டு அப்படி கீழே கிடக்குறான். கீழே மயக்கம் வந்து கீழே கிடக்குறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தூக்க போனாலும் அவர் ஆக்டிங் பண்றாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் தொட கூட இல்ல, எங்க கிட்ட கூட போக முடியல. அப்படி தனியா அப்படி கிடக்குறான். அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்கு, லைவ். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன். உங்களுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கூட போலீஸ், அத்தனை போலீஸ் வந்தா கூட வந்தா உள்ள கூட உள்ள எமர்ஜென்சி வார்டுக்குள்ள எங்களை உள்ள விடல.